இன்றைக்கி நீங்கள் வீடியோ பார்க்க போது ஒரு தோப்புக்குள்ளே வந்திருக்கோம். நல்ல தென்னை மரம், வாழை மரம், அப்புறம் வந்து மாமரம் எல்லாம் இருக்குது. அழகாக இருக்குது. இந்த இயற்கையோடு சேர்ந்து நான் ஒரு அழகான ஒரு மரத்தை பார்த்தேன். அதுதான் பார்க்க போகிறீங்க. அந்த மரத்தில் அதிகப்படியான பூக்கள் இருந்துச்சு. அந்த பூவை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. பார்த்துட்டு நீங்கள் ரசிங்க. நான் பார்த்தோன்னா சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோஸில் நீங்களும் பார்த்துட்டு ரசிங்க. வாங்க போய் பார்க்கலாம். வாங்க பாருங்கள், இந்த மரம் தாங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மரத்தில் அதிகமாக இலைகள் இல்லைங்க, பூக்கள் தான் அதிகமாக இருக்குது. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்க அடுத்து இன்னொரு அப்படியே இந்த கலையிலையும் இன்னொரு பூ இருக்குது பாருங்கள். இலையே இல்லைங்க, அதிகமாக இலை இல்லைங்க, பூக்கள் தான் அதிகமாக இருக்குது. அப்படி பால் நிறத்தில் சிவந்து போய் சூப்பராக இருக்குது பாருங்கள். கொத்து கொத்தாக இருக்குது. இலையே ஜாஸ்தியாக இல்லை இந்த மரத்தில். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது என்ன மரம்னு எனக்கு தெரில. ஆனால் அந்த தோப்புக்கு வரும்போது பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. டக்குன்னு ஒரு வீடியோ எடுப்போம், இந்த விஷயத்தை உங்கள்கிட்டையும் பகிர்வோன்னு சொல்லி தான் நான் போகிறேன். எவ்வளோ ஒரு கொத்தாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல? உங்கள்கிட்ட ஏதாச்சும் பேசுதா இந்த பூ? செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படி கொத்து கொத்தாக அழகாக இருக்குது. இலையே ஜாஸ்தியே இல்லை. ஓகே, இது மாதிரி நான் விஷயத்தை இந்த மாதிரி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து இது மாதிரி என்னோடய வீடியோஸ் நான் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? அந்த மரத்துலேயே ஒரு கலையில் வந்து முட்டு இருக்குது. அதோட பூக்களோட முட்டு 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 இருக்குது. பச்சை கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த முட்டு வந்து கொஞ்சம் பெருசாகி இந்த மாதிரி முட்டாக வருது. அதுக்கப்புறம் அப்படியே அந்த கிளையில கீழே பாருங்கள், பூவாக வந்துருக்கு பாருங்கள். என்ன ஒரு ஆச்சரியம், சூப்பராக இருக்குல்ல? அதாங்க இயற்கையின் அழகுக்கு அப்புறம் தாங்க எந்த ஒரு இதாக இருந்தாலும் இயற்கையின் அழகுக்கு அப்புறம் தான் எந்த ஒரு இது கம்பேர் பண்ண முடியும். நான் அழகுன்னு சொல்ல முடியும். அது உண்மை தானே? ஓகே, இந்த விஷயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி புதுமையான வீடியோஸில் நம்ம Lovely Chefல பார்க்கலாம். ஓகே, பாய். இது பாருங்கள், தண்ணி இல்லாத இடத்துல தண்ணி வந்துருக்கு. இந்த தண்ணியில் வந்து நண்டுங்க வந்துருச்சு. இது மாதிரி த தண்ணி இல்லாமல் இருந்தால் இந்த நண்டுங்க வந்து இறந்து போயிடும். அதனால் இந்த ரெண்டு நண்டையும் பிடிச்சிட்டு போயிட்டு தண்ணி இருக்கிற இடத்துல விட போகிறேன். இப்படியே ஏன்னா நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன உதவிகள் பண்ணலாம். ஏன்னா வை ஏன்னா சின்ன பிராணிகளுக்கு அதுக்கு தெரியாதுல்ல. முடிஞ்ச வரையும் ரொம்ப உதவி செய்யும். ஓகே, இப்போ நம்ம அதை பிடிக்கிறேன்.
இது கேர்ஃபுல்லாக பிடிக்கணும். நான் நண்டு பிடிச்சிருக்கேன், அதனால தான் அப்படிங்க. ஏன்னா அது கொடுக்கு பிடிச்சிரும். அதனால் என்ன பண்ணுறேன், இதை பிடிச்சிட்டு போய் ஒரு இதில் போடுறேன். அது முடிஞ்ச வரையும் உதவி செய்யும். ஒரு சின்ன பை, சின்ன பையில் அங்கே இருந்த பையில் எடுத்து சின்ன பையில் உள்ளே போட்டேன். அதே இது அதை பிடிப்போம். அது ஊடுது போதும். ஓய், ஓகே, இதையும் பிடிச்சிட்டேன் பாருங்கள். இதையும் பிடிச்சிட்டேன். இது ஒரு பையில் போட்டுடலாம். போயிட்டு போய் ஒரு தண்ணி இருக்கிற இடத்துல விட்டுலாம். ஏன்னா இது அப்படி தண்ணி இல்லாமல் போச்சா இறந்து போயிடும். ஓகே, இப்போ நான் விடும்போது காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வாக்கியா பகுதியில் தண்ணி வந்துருக்கு. தண்ணி கம்மியாயிட்டனால சொன்னேன்ல, இது இறந்து போயிருன்னு சொன்னேன். பாருங்கள், தண்ணி கம்மியாயிட்டனால சில நண்டு வந்து இது மாதிரி இறந்து போயிடும். அதனால் தண்ணி இருக்க பகுதியில் போய் நம்ம போய் குளம் குளம் இருக்குது, அது பக்கத்தில் போய் முடிஞ்ச வரையும் நான் அப்படி ட்ராவல் பண்ணி போகிற வழியில் ஏதாச்சும் நண்டுகள் இருந்துச்சுன்னா பிடிச்சிட்டு போய் குளத்தில் விட்றேன். சரியா? நம்மளால் முடிஞ்ச உதவிகள். அதுக்கு இறப்புங்கிறது எப்போம்னா நடக்கும். நம்மளால் சரி கண்ணுக்கு பட்டுச்சு பிடிச்சிட்டு போய் நான் நண்டு பிடிச்சிருக்கேன் சின்ன வயசுலனா, அதனால் பிடிச்சிட்டு போய் நான் விட போகிறேன். ஒரு நண்டு இருக்குது, அதை போய் பார்க்குறேன். பால் நண்டுன்னு நினைக்கிறேன். அது உயிரோடு இருக்குதா என்னன்னு தெரில, இறந்துருச்சான்னு தெரில. போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம ஒரு குளத்துக்கு வந்திருக்கோம், அங்கே நண்டை விட்டுடலாம். ஏன்னா கண்ணில் பட்ட ஒரு அஞ்சாறுலேருந்து நண்டு கிடச்சிச்சு. அந்த அஞ்சாறு நண்டை இந்த தண்ணியில் விட்டுடலாம். ஏன்னா பெரிய குளம் இது. நண்டை விட்றேன். ஒரு பையில் அங்கே கிடைச்ச பையை எடுத்து எவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக ஓடுதுன்னு பார்ப்போம். ஒரு நண்டு ஓய் தண்ணி இருக்குது சைடு. குட்டி குட்டி நண்டுங்க, குட்டி குட்டி நண்டு. ஒரு நண்டுக்கு முடியல போல இருக்குது. அதை விடுவோம், அப்படியே தண்ணியில் விடுவோம். முடிச்சு என்ஜாய். சரி, சின்ன சின்ன நண்டுகள் இருக்குது, அதை பிடிச்சி விடுவோம். ஏன்னா அது தெரியாமல் தெரியாமல் போகுது போல இருக்குது. நம்ம வந்து பிடிச்சி பிடிச்சி விடுவோம். இந்த மாதிரி பிடிச்சி ஓகே ஹாப்பி. இன்னும் ஒன்று இருக்குது, அதை விடுவோம். விடுங்க. Okay, bye.